ஹர்திக் பாண்டயாவை குறிவைத்த ரோஹித் ரசிகர்கள் கசப்பான சம்பவம் ஏன் நடந்தது? பி சி சி ஐ விளக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐ பி எல் தொடர் என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன்சி சர்ச்சைதான். இந்த தொடர் முழுவதும் மும்பை அணியின் புதிய கேப்டன் ஹர்திக் பாண்டியா ரசிகர்களின் கடும் எதிர்ப்பையும் கூச்சலையும் எதிர்கொண்டார். இந்த நிலையில் அந்த விரும்பத்தகாத சம்பவங்களுக்கு ரோஹித் சர்மாவின் ரசிகர் பட்டாளமே காரணம் என பி சி சி ஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா வெளிப்படையாக கூறியுள்ளார். இது கிரிக்கெட் வட்டாரத்தில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஐந்து ஐ பி எல் கோப்பைகள் பெற்றுக் கொடுத்து நீண்டகால கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை திடீரென நீக்கிவிட்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருந்து டிரேட் செய்யப்பட்ட ஹர்திக் பாண்டியா ஒரு புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இந்த முடிவு ரோஹித் சர்மா ரசிகர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐ பி எல் தொடரில் மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்த போட்டிகளின் போது டாஸ் போடும் சமயங்களில் கூட ஹர்திக் பாண்டியாவை ரசிகர்கள் கடுமையாக கூச்சலிட்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். சமீபத்தில் ஒரு நேர்காணலில் இதுகுறித்து பேசிய பி சி சி ஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா, ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்டது ரோஹித் சர்மாவின் ரசிகர் பட்டாளத்திற்கு பிடிக்கவில்லை. அதனால் தான் அந்த சம்பவங்கள் நடந்தன. இதுபோன்ற சமயங்களில் வீரர்களுக்கு மனதளவில் ஆதரவளிக்க பி சி சி ஐ அதிகாரிகள் அவர்களை தொடர்பு கொண்டு பேசுவது வழக்கம். நாங்கள் ஹர்திக்கிடம் பேசி கவலைப்பட வேண்டாம் என்று ஊக்கப்படுத்தினோம் என்று கூறினார். மேலும் அவர், இந்த விஷயத்தில் ரோஹித் சர்மா ஒருபோதும் ரசிகர்களை தூண்டிவிடவில்லை. ஹர்திக்கும் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் மிகவும் முதிர்ச்சியுடன் இந்த சூழலை கையாண்டார். உணர்ச்சிவசப்பட்டு அவர் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. பின்னர் மும்பை அணி வெற்றிகளை பெறத் தொடங்கியதும் அதே ரசிகர்கள் அவரை பாராட்டத் தொடங்கினர் என்றும் குறிப்பிட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவென்டி உலகக்கோப்பை வெற்றிக்கு பின் இந்த சர்ச்சைகள் முடிவுக்கு வந்தன.